Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் வேல்மாறல் பற்றி தான் உங்கள் கூட எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
வேல் வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே ஆசையாக இருந்தது. யாருன்னா வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். யாரும் வாங்கி தர மாதிரி இல்லை. சரி நம்மளே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பூஜை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். ஆனால் வந்து என்னால் வந்து பூஜை பண்ணவேத்துக்கு முன்னாடி நிறைய யோசனைகள், என்னென்ன யோசனையே வந்துச்சு. ஏன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தால் பரவாயில்ல, ஃபார்ட்டி எயிட் டேஸ் இருக்கணும். விரதம் இருந்து நம்ம செய்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேல்மாறல் ப பட்டு பாராயணம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து வீட்டில் பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா வந்து வீட்டில் பர்மிஷன் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து டைமிங், அவங்க டைமிங்க்கும் நம்மளுக்கும் வந்து பூஜை டைம் வந்து செட் ஆகணும். ஏன்னா அவங்கள வந்து நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. பூஜை டைமில் நம்ம ஒர்க்கு தனியாக நம்ம பூஜை பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே போல் வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் வந்து நம்மளுக்கு எதனா தேவைன்னா, இப்போ அட்லீஸ்ட் சும்மா ஒரு எண்ணெய், பூவு இதெல்லாம் வாங்கணும், பழம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட தான் சொல்லுவோம். என்ன இவ அடிக்கடிக்கு இதெல்லாம் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசை கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கக்கூடாது. அவங்களும் முழு மனசோட முருகருக்கு அவள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் இருக்கிறா, அவளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் வரணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட உடம்பு நிலைமை எப்படி இருக்குது, உங்களால் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் காலையில் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியுமா, சாப்பிடாம இருந்தால் உங்கள் உடம்பு ஒத்துக்குமா, அதெல்லாம் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த இந்த பீரியட் வந்து சூஸ் பண்ணதே வந்து நமக்கு இந்த வயசில் வந்து நம்மளால் விரதம் இருக்க முடியும். இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆனால், இப்போயே நம்மளுக்கு ஃபார்ட்டி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சுன்னா நம்மளால் வந்து விரதம் இருக்க முடியாது. காலையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம இப்போவே வந்து இந்த விரதத்தை இருந்து நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணேன். அதுவும் வந்து ரொம்ப பசிலாம் தாங்க மாட்டேன், எனக்கு சட்டுன்னு பசி எடுத்துக்கும். ஆனால் வந்து இப்போ இந்த விரதம் இருக்கிறப்போ ஒன் வீக் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நான் பழம் எடுத்துப்பேன், சாமிக்கு பிரசாதமாக வச்சது அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்து நான் லன்ச் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு அப்படி தான் இருந்தது. அது இல்லாமல் வந்து அந்த ஒன் வீக்கில் வந்து ரொம்ப ஆளே வந்து டல் ஆகிட்டேன். எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நீ இவ்வளோ டல் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால் வந்து நீங்கள் உடம்பு சூழ்நிலை எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து உங்களால் உடம்பு முடியாமல் சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வந்து லைட் ஃபுட்டாக அப்படியே மார்னிங் கூட ரொம்ப நம்ம ஹெவியாக எடுத்துக்காமல் ஒரு நாலு இட்லி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. அது போல் எடுத்து உங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேர்டு வந்து நேரம். நேரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விரதத்துக்குன்னு இல்லை, நம்ம லைஃப்பில் வந்து டைமுன்றது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி நேற்று போச்சுன்னா அதை வந்து நம்ம திருப்பி வாங்கவே முடியாது. அது போல் நேற்று நம்மளால் என்ன பண்ண முடிஞ்சுது, என்ன முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். அதனால் வந்து டைம் காலையில் வந்து இப்போது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பிரச்சனை கிடையாது.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஹஸ்பண்ட் நான் ரெண்டு பேர் இருக்கிறதுனால மார்னிங் அவருக்கு லஞ்ச் குட் கட்டி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் பூஜை வந்து அழகாக பண்ணிடுவேன். அதே வந்து சில வீட்டில் வந்து காலைல பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதா இருக்கணும். சில வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து காலைல ஆறு மணிக்கெலாம் ஒர்க் போகிற மாதிரி இருப்பார், அவங்களுக்கு பேக் பண்ணணும். அவங்களுக்கு வந்து டைமிங் வந்து எந்த டைம் வந்து உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த டைம் வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முகூர்த்த டைம் வந்து நல்லா சூப்பரான டைம். நம்மளுக்கு வந்து அது அந்த அற்புதமான டைம் வந்து நம்ம எப்போவுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லது. அதை முடிஞ்சுதுன்னா நீங்கள் எயிட் ஓ கிளாக்குக்குள்ளே நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிருங்க. அது வந்து அதுவும் பரவாயில்ல. சரி, என்னால் வந்து காலையில் எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது, எனக்கு காலைல ரொம்ப பிஸியாக இருப்பேன் ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் அப்படின்னு சொன்னால் ஈவினிங்கில் நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்ல டைம். எப்படி மார்னிங் நம்ம சொல்கிறோமோ பிரம்ம முகூர்த்தம், அது போல் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே நல்ல டைம் நம்மளுக்கு. நம்ம நம்ம அப்படி அம்மன்களுக்கு வந்து இரவுல வந்து பூஜை பண்ணுறோமோ அது போல் முருகருக்கு வந்து நைட் டைமில் பூஜை பண்ணால் அதுவும் வந்து ரொம்ப நல்லது தான். காலையில் பூஜை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்னென்ன ஒர்க்கு பண்ணுறீங்களோ பண்ணலாம். நீங்கள் வீட்டு ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை குழந்த பார்க்குறீங்களா, இல்லை ஒர்க்கு போகிறீங்களா, என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணலாம். அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப வந்து நீங்கள் வெளியே ஸ்டே பண்ணாமல் உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணுறது ரொம்ப நல்லது. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படின்றப்போ நீங்கள் வெளியே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கண்டினியூவஸாலாம் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டிலே இருந்து நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தமிழ் கடவுள் முருகருக்கு நம்ம சொல்லவே தேவையில்ல, நிறைய நட்சத்திரம் வந்து அவருக்கு உகந்ததாக இருக்கும். அதில் எந்த ஒரு நட்சத்திரம் பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சில விஷயம்லாம் வந்து எனக்கு இது வேணவே வேணாம், கஷ்டம் வந்து எனக்கு அப்படியே காணாமல் போயிடணும், எனக்கு இந்த வ உடம்பு வலி போயிடணும், எனக்கு வந்து இது போல் அந்த மைண்டு வந்து கரெக்டாக இது போல் இல்லை, அதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேய்பிறையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசில் வந்துடும் வேல்மாறல் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டென் டேஸ் மேலே ஆகிடும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இந்த வேல்மாறல் படிக்க பாராயணம் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் ஸ்டார்டிங் வந்து நல்லா சீக்கிரமாக எழுந்து நல்லா சுறுசுறுப்பாக நாளைக்கு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக எழுந்துப்பீங்க ஃபஸ்ட் டே. அப்புறம் செகண்ட் டேவும் ஓகே, ஆ ஓகே நேற்று நம்ம படித்தோம் நல்லா இருந்தது, இன்றைக்கும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அது ஒரு டென் டேஸ் ஆச்சுன்னா அப்படியே அப்படியே டல்லாகிடுவீங்க நீங்கள். ஏன்னா வந்து எனக்கு அது நடந்திருக்கு, அதனால உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப வந்து ஸ்லோவாகிடுவோம் நம்ம உடம்பு வந்து. ஏன்னா வந்து நம்ம உடம்புல வந்து ஃபுல்லாக சேஞ்சஸ் வருது. உடம்பு ஃபுட்டு எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, காலையில் எழுந்துக்கிற டைமு அதில் எல்லாமே வந்து சேஞ்சஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதையும் தாண்டி வந்து நம்ம எழுந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆகிடும். வேல்மாறல் புக் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே வாங்கி பார்த்தேன். எல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாம் புரிஞ்சுது. ஒரு ஒரு வேர்டும் வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நான் வந்து தேசமங்கை கரசி அம்மா வீடியோஸ் வந்து ஒன்று கூட விடாமல் நல்லா ஃபாலோ பண்ணுவேன். அவங்க என்ன சொன்னாலும் சரி அதை கண்ணை மூடிட்டு செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து வேல்மாறல் பாராயணம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கினேன். அதை வச்சுட்டு அவங்க பாராயணம் பண்ண பண்ண அப்படியே கூடவே படிச்சுட்டு இருந்தேன். ஒன் வீக் வந்து சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியல. அப்படியே நான் ஸ்டார்ட் நான் படிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க படிச்சிருவாங்க. அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்படியே வந்து ஒன் வீக் வந்து கொஞ்சம் குழப்பமாகவே தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து சில வேர்ட்ஸ்லாம் வந்து எனக்கு புரி புரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு வேர்டும் வந்து என்னென்ன, எதுக்கு என்ன அர்த்தம், எதுக்கு இதை பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா படித்து பார்க்க பார்க்க வந்து ரொம்ப வந்து அர்த்தம் புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இப்போ வந்து எனக்கு அடுத்தடுத்து அப்படியே நானே வந்து மனப்பாடமாக ப இது வந்து டென் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆகிடும். இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இது வந்து நம்ம கண்டினியூஸாக சொல்லிகிட்ருக்கோம் இல்லையா? அந்த அது வந்து நீங்கள் வந்து வேறு எதனா ஒர்க்கு கூட பண்ணிகிட்ருப்பீங்க, எதனா ஒன்று பேசிகிட்டே இருக்கிறப்ப கூட உங்களுக்கு வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அப்படி தான் வந்துச்சு. வேல்மாறல் புக்கை பற்றியும் தெரிஞ்சிட்டோம், அதோட அர்த்தம் பற்றியும் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வேல்மாறல் ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கரெக்டாக கண்டினியூஸாக படிக்கணும். இதுதான் இப்போ நம்மளுக்கு நம்ம செய்ய வேண்டிய பெரிய பெரிய வேலை. இந்த வேல்மாறல் புத்தகம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த புத்தகம். நான் இது வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து புரியாமல் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து இதில் படிக்க படிக்க வந்து எனக்கு வந்து நிறைய வந்து விஷயம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் வந்து சில வேர்ட்ஸ்லாம் வந்து அப்படியே படிக்கும்போது எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி கண்ணே கலங்கிடும்னா பாருங்களேன். அப்படி அவ்வளோ சூப்பராக வந்து எழுதியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி வந்து இந்த வேல்மாறல் வந்து நான் இப்போ பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபார்ட்டி எயிட் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது. இன்னும் வந்து மீதி இருக்கிற நாள் வந்து நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகரை வந்து டெய்லியுமே வந்து எடுத்தோன்னே அதுதான் வேண்டிப்பேன். அதே போல் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து இந்த பீரியட் இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நான் வந்து ரொம்ப வந்து என்ன என்னோடய வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக வந்து நான் வந்து க நினச்சிட்ருக்கேன். வேல்மாறல் நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல வந்து முருகர் வந்து நம்ம கிட்ட செய்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நம்மளோட மனநிலையை கரெக்டாக வந்து பதப்படுத்திடுறாரு. சம நிலையில் இருக்கார். வேல் வேல் வழிபாடு வந்து நம்ம டெய்லி வந்து அபிஷேகம் பண்ணணும்னு கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து வந்து அபிஷேகம் எல்லாம் அஞ்சு பொருள் வந்து உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த அஞ்சு பொருள் வச்சு பண்ணுங்கள். மற்ற டைம் வந்து செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, அதுமாரி முருகருக்கு உகந்த நட்சத்திரம் வரப்போ நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். மறக்காமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். ரொம்ப அகலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வந்து டெய்லியும் ஃபார்ட்டி டேஸ் விளக்கேற்றிட்டுங்க.
வேலுக்கு அபிஷேகம் பண்ணோன்னா நல்லா ஒரு தட்டில் பச்சரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வேல் வச்சு வழிபாடு பண்ணலாம். பிரசாதம் உங்களுக்கு என்ன முடியுதோ வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலோ பழமோ எதுவும் இல்லைன்னா சர்க்கரை கூட வைங்க, ஒன்றும் பெற்று எது இருக்குதோ உங்ககிட்ட அதை மட்டும் வச்சு சிம்பிளாக எளிமையாக பூஜை பண்ணுங்கள். அந்த எளிமையான பூஜை பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையே வந்து ரொம்ப அப்படியே சேஞ்சஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து ரொம்ப அனாவசியமான இதெல்லாம் வராது. எளிமையான வாழ்க்கை முறை வந்து நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. டெய்லி காலையில் எழுந்தோடனே முருகரோட நினைப்போடு எழுந்து அந்த நாளில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவருக்கு எதனா ஒரு சின்னதாக பிரசாதம் விளக்கு ஏற்றிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலுக்காக வச்சு அந்த பூஜையை டெய்லி ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிச்சிருங்க. வேண்டுதல் முருகர்கிட்ட வச்சதோடு நம்ம வந்து நிறுத்தக்கூடாது. அன்றைக்கே வந்து அதுக்கான முயற்சியை நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் வைராகியத்தோட நாற்பத்தெட்டு நாள் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக சக்ஸஸ் ஆகலைனா கூட அட்லீஸ்ட் ஒரு படியாவது ஏறி வச்சுருவீங்க. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நான் வீட்டில் பூஜை பண்ணிட்டேன் முருகர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காதீங்க. அவர் வந்து வழி நடப்பார், வழி நடத்தி கொடுப்பாரே கண்டி நம்ம தான் எல்லா ஒர்க்குமே பார்க்கணும்.
நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடவே கூடாது. நானும் வந்து நான்வெஜ் பிரியர் தான். நானும் வீக்லி டூ டேஸ் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தவ தான். ஆனால் வந்து இப்போ நம்ம முருகருக்கு விரதம் இருக்கணும்னு தோன்றப்போ நம்மளுக்கு அந்த நினைப்பே வரவே வராது. ஏன் நான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கூட கொடுக்குறேன், அப்போ கூட வந்து அந்த நினப்பு வந்து நம்மளுக்கு வந்து தோணவே தோணாது.
அதுக்கப்புறம் மாதவிடாய் மாதவிடாய் கண்டிப்பாக வரதானே செய்யும். கண் டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து நீங்கள் பீரியட்ஸ் முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி எயிட் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பீரியட் டைம் வந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து நீங்கள் வீடெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூம் எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பூஜை ரூம் தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. முருகருக்கு கிட்ட இருக்கிற வேல் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த வேல். அந்த வேலுக்கு வந்து சமமாக வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கணும். சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து முருகா முருகான்னு இருக்கக்கூடாது. ரொம்ப நம்மளால் வந்து தாங்க முடியாத ஒரு கோரிக்கையை வந்து நம்ம முருகர்கிட்ட வச்சு அதற்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இருக்கிற வேண்டுதலை விட ரொம்ப முக்கியமான வேண்டுதல் என்னென்னா, இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு வந்து பூஜை பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு முதல் வேண்டுதல் முருகர்கிட்ட வச்சுருங்க. முருகர் வந்து நம்மளுக்கு கிடைச்ச அற்புதமான கடவுள். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து முருகரை வந்து மனசார கும்பிட்றேன், என் பசங்க வந்து கும்பிடுவாங்க.
எங்கள் அம்மா அப்பா கும்பிட்டுருந்தாங்க, தாத்தா பாட்டி கும்பிட்றாங்க, தலைமுறை தலைமுறையாக வந்து நம்ம முருகரை கும்பிட்டுட்டு வரோம். முருகர் என்னமோ வழியாக வந்துட்டு தான் இருக்காரு. நம்ம தாத்தா பாட்டிக்கு அருள் புரிஞ்சார், நம்ம அம்மா அப்பாவுக்கு செஞ்சார், நம்மளுக்கு செய்தார், நம்ம பசங்களுக்கு செய்வார். ஆனால் வந்து நம்ம வந்து இருப்போமா? நம்ம வந்து இருக்கவே மாட்டோம். நம்ம வந்து நிரந்தரம் இல்லாத ஒரு பொருள். முருகர் மட்டும்தான் என்றைக்குமே நிரந்தரமானவர். அவர் வந்து அப்படியே பிடிச்சிட்டே நம்ம போயிட்டோம்னா நம்ம லைஃப்பில் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து நம்ம ஆளாகவே மாட்டோம். இதை வந்து நான் உணர்ந்திருக்கேன். ரொம்ப வந்து நான் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் நான் அவரை போய் காலடி பிடிச்சேன். என்னை வந்து அப்படியே வந்து பிடிச்சி கூட்டின்னு வந்துட்டார். உண்மையிலே வந்து அவர் அவரோட இதெல்லாம் வந்து நம்ம எனக்கு வந்து சொன்னாலாம் புரியாது. நீங்கள் வந்து ஒரு கஷ்டமான ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் அவரை நீங்கள் பிடிச்சி பாருங்கள், அப்போ உங்களுக்கு அவரோட மகிமை என்னன்னு புரியும். நான் வந்து அதை உணர்ந்திருக்கேன். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாழ்க்கை வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும் அப்படிலாம் வந்து எடுத்த உடனெல்லாம் நீங்கள் வந்து சாமிக்கிட்ட வேண்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா வந்து நம்மளுக்கு அது எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொருள். அதையே நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். வந்து உடம்பு நல்லா இருந்து உன்னை வழிபாடு செஞ்சு என்னோடய வாழ்நாளை கடக்கணும். அதுதான் வந்து நம்ம கும்பிட வேண்டிய பெரிய வந்து வேண்டுதலே. ஃபார்ட்டி எயிட் டேஸ் நான் விரதம் இருந்துட்டேன், வேல்மாறெல்லாம் நல்லா சூப்பராக படிச்சுட்டேன், முருகர் வந்து மனசார கும்பிட்டுட்டேன், அவர் வந்து என்னோடய வேண்டுதல் நிறைவேற்றவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம இப்போ ஒரு பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கேட்குறோம், நம்ம வீட்டுக்கார்ட்ட கேட்குறோம், பசங்கிட்ட கேட்குறோம், எடுத்தோன்னே வாங்கி கொடுத்துட்றாங்களா? இல்லையே. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொருள் தேவைப்படுற பொருள் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. நம்மளும் வந்து ஆ சரி ஓகே, நம்மளுக்கு இது இல்லைனாலும் அது கிடச்சிருக்கு, ஓகே இதை வச்சு நம்ம அதில் சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை தேத்திக்கிறோம். அதே போல் தான் வந்து இந்த நான் இப்போ இது ஒரு விஷயம் வச்சுன்னா அது கண்டிப்பாக அவர் இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிச்சே ஆகணும் அப்படின்லாம் வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் அதற்குண்டான நீங்கள் வேலை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஒரு படியோ இல்லை ரெண்டு படியோ முடிஞ்சால் வந்து ஃபுல் படி ஏற விட்டுருவார் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை வந்து ஏற விடுவார். அதனால் வந்து அது எடுத்தோன்னே பண்ணிவிட்டு அப்புறம் நான் கும்பிட மாட்டேன், ஃபார்ட்டி டேஸ் விரதம் எனக்கு அவர் செய்யலை நான் கும்பிட மாட்டேன் அப்படிலாம் வந்து ஒரு பொழுதுமே இருக்காதிங்க. நல்லபடியாக வேல்மாறல் புக்கை வந்து நீங்கள் அழகாக நாற்பத்தெட்டு நாள் முருகருக்கு படிங்க. இதுவே வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் செஞ்சுருக்கிற பெரிய பெரிய விஷயம். இதை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு படிங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயம் எனக்கு என் லைஃப்பில் நடந்ததை வச்சு நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும் இன்னும் நிறைய விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.